ஜெய் ஸ்ரீராம். உடல் நலத்திற்கான மருந்து, மன நலத்திற்கான மருந்து, பிறவி பிணிக்கான மருந்து. அன்னையின் பேரருளால் அற்புத பாடலாக இந்த உலகிலுள்ள மாந்தர்களுக்காக சமர்ப்பிக்கின்றேன். உடல் நலம் இல்லாதவர்கள், மனநலம் இல்லாதவர்கள், மருத்துவமனையில் இருப்பவர்கள் அனைவருக்குமே, ஆரோக்கியமாக இருப்பவர்கள் கூட இது பயன்படும். தினம் கேட்கலாம், படிக்கலாம். இதனுடைய டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா இந்த வரி வடிவத்தை கொடுத்துருக்கேன். டெய்லி அதை வாங்கி படிங்க. இந்த பாடலை நாம் இப்போ கேட்கலாம். வலியுடன் தானே பிறக்கின்றோம், வலி வலி என்றே அழுகின்றோம். வலியுடன் தானே பிறக்கின்றோம், வலி வலி என்றே அழுகின்றோம். வலியுடன் தானே விழிக்கின்றோம், நிதம் வலியுடன் தானே விழிக்கின்றோம். வலியுடன் தானே நடக்கின்றோம், நாளும் வலியுடன் தானே நடக்கின்றோம். வைத்தியர்களை தேடி அலைகின்றோம், வைத்தியர்களை தேடி அலைகின்றோம். வைத்தியநாதனை மறக்கின்றோம், இறைவன் வைத்தியநாதனை மறக்கின்றோம். தன்வந்திரி வடிவினில் இருக்கின்றான் தெய்வம், தன்வந்திரி வடிவினில் இருக்கின்றான். ஔடத அமுத கலசமே வைத்திருக்கின்றான், ஔடத அமுத கலசமே வைத்திருக்கின்றான். வலியுடன் தானே பிறக்கின்றோம், வலி வலி என்றே அழுகின்றோம். வலியுடன் தானே விழிக்கின்றோம், வலியுடன் தானே நடக்கின்றோம். உளப்பிணி உடற்பிணி பிறவி பிணி, உளப்பிணி உடற்பிணி பிறவி பிணி எப்பிணியாயினும் தீர்க்கின்றான், எப்பிணியாயினும் தீர்க்கின்றான். மருத்துவமனை செல்ல தேவையில்லை, மருத்துவமனை செல்ல தேவையில்லை. அந்த மாயவனை விட வேறு மருந்தில்லை, அந்த மாயவனை விட வேறு மருந்தில்லை. வலி வலி தானே பிறக்கின்றோம், வலியுடன் தானே பிறக்கின்றோம். வலி வலி என்றே அழுகின்றோம், வலியுடன் தானே விழிக்கின்றோம், வலியுடன் தானே நடக்கின்றோம். அதற்கான மந்திரம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்த்ரயே அமிர்த கலச அஸ்தாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்த்ரயே அமிர்த கலச அஸ்தாய சர்வாமய விநாசனாய சர்வாமய விநாசனாய த்ரிலோகநாதாய த்ரிலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நமக ஸ்ரீ மகாவிஷ்ணவே நமக என்று உச்சரித்தால் போதும் அருளிடுவான். தினம் உச்சரித்தால் போதும் அருளிடுவான். நிதம் உச்சரித்தால் போதும் அருளிடுவான். வலியுடன் தானே பிறக்கின்றோம், வலி வலி என்றே அழுகின்றோம், வலியுடன் தானே விழிக்கின்றோம், வலியுடன் தானே நடக்கின்றோம். நோயின்றி வாழ இந்த பாடல் பிரசாதத்தை அனைவருக்கும் பகிர்ந்து பகிர்ந்து புண்ணிய பலனை பெறுங்கள். நீங்களும் அனுபவியுங்கள். எல்லாம் வல்ல தாய் எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்தித்து ஆசீர்வதிக்கின்றேன். கவி முரளிகிருஷ்ணன், முகச்சித்தர்.